சிவபெருமானின் மூன்றாம் கண்தான் நெற்றிக்கண் என்பது அனுகிரகமும் ஞானமும் சக்தியும் கொண்டது. இது அருளையும் அழிவையும் ஒரே நேரத்தில் தரக்கூடியது. சிவபெருமான் தியான நிலையில் கண்கள் மூடியபோது பார்வதி தேவியின் தாமரை போன்ற கண்களை பார்த்து கவர்ந்து விட்டார். இதனால் முழு உலகமும் இருளில் மூழ்கியது. அப்போது அவரது நெற்றியில் ஒரு தீக்கணானது தோன்றியது. அதுவே மூன்றாம் கண். மூன்றாம் கண் பெரும் சக்தியை வெளிப்படுத்தியது. மறைஞானமும் ஆன்மீகத்திற்கான தரும் என்பதற்கான குறியீடு ஆகும். ஒரு சமயம் முருகன் பிறக்க வேண்டும் என தேவர்கள் விரும்பினர். ஆனால் சிவபெருமான் தியானத்தில் இருந்தார். காமதேவன் அனைத்து உயிர்களின் காதல் உணர்வை தூண்டியதால் கோபமுற்ற சிவபெருமான் தன் மூன்றாம் கணை திறந்து காமதேவனை எரித்து சாம்பலாக்கினார். இதன் மூலம் அகங்காரம் அண்ட் ஆசைகள் அழிய ஞானம் மலரும் என்பது அடிப்படையாக கருதுகிறது. இது தீய சக்திகளை ஒழிக்க சிவனின் மூன்றாம் கண் எப்போதும் செயல்படுகிறது என்பதை காட்டுகிறது.